மேய்ச்சல் முறையில் கோழி வளர்க்குறதுக்கு ஏக்கர் கணக்கில் இடம் இருக்கிறவங்க இறைச்சிக்காக எந்த கோழியை வளர்த்தா லாபம் அதிகம்னு அடிக்கடி கேட்குறாங்க. மேய்ச்சல் முறையில் கட்டாயம் எந்த பண்ணை கோழியுமே இறைச்சிக்காக வளர்க்கும் போது உங்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை தரவே தராது. நீங்கள் வளர்க்க போகிற மேய்ச்சல் முறைக்கு உங்கள் ஏரியாலேயே அதிகம் இருக்கிற உங்கள் ஏரியாவோட தட்பவெப்ப சூழ்நிலையை தாங்கி ஏற்கனவே இருக்கிற ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் எப்பவும் சிறந்ததாக இருக்கும். நல்ல நோய் தாங்குது கொத்திக்காதுங்கிறதுக்காக சோனாலி பண்ணை கோழியவோ அல்லது அதிக எடை வரணுங்கிறதுக்காக aseel cross போன்ற பண்ணை கோழியவோ வளர்த்தா அதை நாட்டுக்கோழின்னு உங்களால் ஏமாற்றி விற்க முடிஞ்சாதான் நல்ல விலை கிடைக்கும். இல்லைனா இரநூறு ரூபாய் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு தான் இந்த பண்ணை கோழிக்கு விற்பனையாகும். இதை விற்கிறதுக்கு வியாபாரியையும் ஒவ்வொருத்தராக தேடிட்டு இருக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். இன்றைய நிலைமைக்கு ஒரிஜினல் நாட்டுக்கோழி வியாபாரி வாங்குற குறைஞ்சபட்ச விலையே பெரும்பாலான இடங்கள்ல முன்னூற்றம்பது ரூபாய். ஒரு முறை வாங்கிட்டா உங்க இடத்தை தேடி வருவாங்க.
கிணத்துக்குள்ள கீது விழுந்துட போகுது.
நீங்க யாருக்கிட்டையும் கோழி குஞ்சை வாங்கணுங்கிற அவசியமும் கிடையாது. பத்து கோழியும் ரெண்டு சேவலும் உங்க பகுதியிலேயே சந்தைகளை மட்டும் தவிர்த்து வீடுகளில் வளர்க்குறவங்க கிட்ட கோழிகளை வாங்கிவிட்டா ஒரே வருஷத்துல காக்கா கழுகு கீரி தூக்குனது போக நூறு கோழியாவது உங்க கையில இருக்கும். இட வசதி குறைவா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பண்ணை கோழி, இல்லாட்டி பண்ணையில வளர்க்குறதுக்கு தான் இந்த பண்ணை கோழி. மேய்ச்சல் முறையில அதிக இடம் இருக்கிறவங்களுக்கு வீட்டு தேவைக்காக வளர்த்தாலும் சரி அல்லது வருமானத்துக்காக வளர்த்தாலும் சரி ஒரிஜினல் நாட்டுக்கோழிகள் தான் எப்பவும் சிறந்தது. சோனாலி பண்ணை கோழி குஞ்சுகள் அல்லது கருங்கோழி குஞ்சுகள் தேவைப்படுறவங்க திரையில தெரியுற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.